ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மின்சார வாகனம் வாங்க 20,000 ரூபாய் வழங்கப்படும் மானியமாக அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு சார்பில் பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு பெண்கள் மற்றும் தொழில் முனைவோரின் முன்னேற்றத்திற்கான பல சலுகைகளை வழங்கிட்டு வர்றாங்க. அந்த வகையில் தான் இப்போது மின்சார வாகனம் அதிகமாயிட்டு கொண்டு வர்ற வேலையில் மின்சார வாகனம் வாங்குவதற்கான மானியத்தையும் கொடுத்துட்டு வர்றாங்க. இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முனைவோருக்கும் மற்றும் பெண்களுக்கும் மின்சார வாகனம் வாங்க இந்த மானியமானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும் கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் கேட்டிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அல்லது மின்சார வாகனங்கள் விற்பனை செய்யும் இடத்துல போய் கேட்டிங்கன்னா இது யார் யாருக்கு கொடுப்பாங்க, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு அப்ளை பண்ணும்போது உங்களோட மின்சார வாகன அமௌண்ட்டில் பார்த்திங்கன்னா 20,000 வரைக்கும் உங்களுக்கு மானியம் கிடைக்கும்.